Vetri Sivaவின் அன்பான வணக்கங்கள். தமிழ் பத்தாம் வகுப்பில் உள்ள இலக்கண பகுதி தான் பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஐந்து நிலத்திற்குரிய கரும்பொருள்கள், அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்குறோம். டிஎன்பிஎஸ்சியில் இந்த பகுதியிலிருந்து கேள்விகள் இல்லாமல் இருந்ததே கிடையாது. அந்த அளவுக்கு மிக மிக முக்கியமான ஒரு பகுதி தான் இந்த கரும்பொருள் ஐந்து திணைகளுக்குரியது. இதில் ரொம்ப முக்கியமான சில பகுதிகள் மட்டுமே இதில் பார்க்குறோம். இதை எல்லாமே நம்ம மனப்பாடம் பண்ணி படிச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக கரும்பொருளில் கொடுத்துருக்கிறது தெய்வம் கொடுத்துருக்குறாங்க. தெய்வம் ஒவ்வொரு நிலத்திற்குரிய தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சி அப்படின்னா முருகன், முல்லை நிலத்துக்கு திருமால், மருதம் இந்திரன், நெய்தல் வருணன், பாலை நிலத்துக்கு வந்து கொற்றவை. இது வந்து தெய்வங்கள். அதே போல் இந்த ஒவ்வொரு நிலத்திற்குரிய பூக்கள், முக்கியமான பூக்கள், இதை தான் தேர்வுகளில் நோக்கில் அடிக்கடி வரக்கூடிய பகுதியை தான் ஃபஸ்ட்டு பார்க்குறோம். பூக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சிக்கு பார்த்தீங்கன்னா குறிஞ்சி பூ காந்தல். முல்லை நிலத்திற்குரிய பூக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முல்லை தோன்றி. மருதம் அப்படின்னா செங்கழுநீர் தாமரை. நெய்தல் அப்படின்னா தாழை நெய்தல். பாலை நிலத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரவம் பாதிரி. அதே மாதிரி விலங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சிக்கு புலி, கரடி, சிங்கம். முல்லை முயல், மான், புலி. மருதம் எருமை, நீர்நாய். நெய்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலை, சுறா. இதுதான் இதுக்கு முக்கிய விலங்குகள். பாலை நிலத்துக்கு பார்த்தீங்கன்னா வலுவிழந்த யானை. பாலை நிலத்தில் வலுவிழந்த யானை இருக்குது. அடுத்தது ஊர் முக்கியமாக பார்த்தீங்கன்னா குறிஞ்சிக்கு வந்து குறிஞ்சி வந்து சிறுகுடி அப்படின்னு சொல்லுவாங்க. முல்லை நிலத்துக்கு ஊரை எப்படி சொல்லுவாங்கன்னா பாடி சேரி அப்படின்னு சொல்லுவாங்க. மருத நிலத்தோட ஊரை எப்படி சொல்லுவாங்கன்னா பேரூர், மூதூர். நெய்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய ஊர் வந்து பட்டினம், பாக்கம். பாலை நிலத்துக்கு ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறும்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது குறிஞ்சி திணைக்கு உடைய யாழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சி யாழ். முல்லை நிலத்துக்கு எந்த யாழ் அப்படின்னா முல்லை யாழ். மருதத்துக்கு மருத யாழ். இந்த மூணு குறிஞ்சி முல்லை மருதத்துக்கு அதே பேரில் தான் வரும். நெய்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாறி வரும், விளரி யாழ். பாலை நிலத்துக்கு பாலை யாழ் அதே தான் வரும். அப்போ இந்த யாழில் பார்த்தீங்கன்னா விளரி யாழ், நெய்தல் இது மட்டும்தான் நாம் மனப்பாடம் பண்ண வேண்டியது முக்கியமாக. அடுத்தது நீர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சி மலைப்பகுதி இல்லையா, அங்கிருந்து கிடைக்கக்கூடியது அருவி நீர், சுனை நீர், அதுதான் நீராக குறிஞ்சியில் கிடைக்கும். முல்லை நிலத்தில் என்ன நீர் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முல்லை வந்து காடு, முல்லை பார்த்தீங்கன்னா காடு, அப்போ பார்த்தீங்கன்னா காட்டாறு, அதில் ஓடுறது தான் முல்லை நீர். மருத நிலத்தில் பார்த்தீங்கன்னா மனை மணல் கிணறு, பொய்கை, அதாவது குளம் கிணறு இதெல்லாம் வந்தாலே அது வந்து மருத நிலம்தான். வயலும் வயலும் சார்ந்த பகுதி என்பதால் அதுதான் வரும். அடுத்தது நெய்தல் அப்படின்னா மணற்கிணறு, ஓர்கழி. பாலை நிலைனா வற்றிய சுனை கிணறு. Thank you.